வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, மெயினாக வந்து சுகர் உள்ளவங்களுக்கு பெருசாக பாதிக்கிற ஒரு விஷயம் எது அப்படின்னா, கண் பார்வைகள் வந்து குறைபாடு ஏற்படும். அதை தாண்டி ஷோல்டரில் வந்து ஸ்டிஃப்னஸ் ஆஃப் ஷோல்டர் அப்படின்ற ஒரு பிரச்சனை வரும். அதாவது ஷோல்டரை வந்து அசைக்கும் போது ஒரு வலி இருக்கும். அதை தாண்டி அசைக்கவே முடியாத அளவுக்கு அந்த தொந்தரவு மாறும். இதை பற்றின ஒரு அவேர்னஸ் தான். ஓகே, நார்மலாக வந்து சுகர் ஒரு உடம்புல வந்து ரொம்ப நாளாக இருக்குது, தொந்தரவு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அதில் மெயினாக வந்து எலும்புகளோட பாதிப்பு வந்து வர ஆரம்பிக்கும். அந்த எலும்புகளோட பாதிப்பில் மெயினாக சொல்லணும்னா ஷோல்டரோட பெயின். இது என்ன ஆகும்னா, நார்மலான ஷோல்டர் தோள்பட்டையோட அசைவுகள் எதுவுமே பண்ண முடியாது. அப்படி மேலே அசைவுகள் கொடுத்தோம் அப்படின்னா அதிகமான வலி வர ஆரம்பிக்கும். அவங்களோட இயல்பான ஆக்டிவிட்டீஸ் எதுவுமே பண்ண முடியாது. இதுதான் வந்து ஷோல்டர் ஸ்டிஃப்னஸ் அப்படின்னு சொல்லுவோம், பெரியார்த்ரைட்டிக் ஷோல்டர்னு சொல்லுவோம். இது யாருக்கு வரும் அப்படின்னா சுகர் பேஷண்ட்டுக்கு வரும். சரி, சுகர் பேஷண்ட்டுக்கு வந்துருச்சு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் வந்து ஒரு சிம்பிளான எக்ஸசைஸில் வந்து அவங்களே ரெடி பண்ணிக்கலாம். செகண்ட் ஸ்டேஜில் வலி இருக்கும், கை அசைக்கும் போது வலி இருக்கும், சில நேரங்களில் கையை தூக்கவே முடியாது. அந்த ஸ்டேஜில் கட்டாயமாக ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் சரி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் எக்ஸசைஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். தேர்ட் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு ஸ்டிஃப்னஸ் ஃபார்ம் ஆகி கை லேசாக கூட அசைச்சு அவங்களோட வேலைகள் எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு வந்து ஸ்டிஃப்னஸ் ஃபார்ம் ஆகும். இது வந்து ரொம்ப சிவியாரிட்டிக் ஸ்டேஜ்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா சில பேர் இந்த ஸ்டேஜில் போய் சர்ஜரி பண்ணிட்டு வந்த பேஷண்ட்ஸ்லாம் உண்டு. ஸோ அந்த லெவலுக்கெல்லாம் போயிடாதீங்க. ஏர்லியராக பார்த்து சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ஸ்டேஜ்லேயும் இந்த தோள்பட்டை வலியை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. சரி, சுகர் இருக்குது, நம்ம கண்ட்ரோல்டாக வச்சுக்கிட்டோம்னா இது சரியாகுமா? நார்மலாக நீங்கள் மெடிசன் எப்படி எடுக்கிறீங்களோ அதே மாதிரி எடுக்கலாம். பட் ஒன்ஸ் வந்து ஷோல்டர் பெயின் வந்துருச்சு, சுகருக்கான மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டா சரியாயிடுமான்னா கிடையாது. நீங்கள் சுகருக்கான மருந்து மாத்திரைகள் எடுத்துகிட்டு நீங்கள் தோள்பட்டை வலிக்கு தனிப்பட்ட முறையில் ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் எடுத்தால் மட்டுமே தான் அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ண முடியும். நம்ம கிளினிக்கில் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து அந்த ஜாயிண்ட்டை ஃபுல்லாக தூக்க முடியாமல், அதாவது சுத்தமாக அவங்களோட வேலைகள் எதுவுமே பார்க்க முடியாத லெவலில் இருந்து கூட நம்ம கிளினிக் வந்து ரெடியாகி நார்மல் லைஃப் பேட்டர்ன் அவங்க வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எந்த ஒரு பெயினுமே ஆரம்ப நிலையில் பார்த்து சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, ஸோ ஒன்ஸ் ஒரு சைடு ஷோல்டர் வந்து பாதிச்சிச்சு அப்படின்னா அடுத்த சைடு ஷோல்டர் பாதிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகிடாது. அதனால ஒரு ஷோல்டரில் எதுவும் பெயின் வந்துருச்சு அப்படின்னா இமீடியட்டாக பார்த்து சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் கண்டிப்பாக சுகர் உள்ளவங்களுக்கு வந்து தோள்பட்டை வலி கண்டிப்பாக வந்துச்சுன்னா அதை அலட்சியப்படுத்திக்க வேண்டாம். Okay, thank you.